திருமாவளவனுக்கு எதிராக நடக்கும் அரசியல் சதி, அடுத்த சீமானாக மாறிக்கொண்டிருக்கிறாரா அந்த இயக்குனர்? ஏன்னா சீமானும் இயக்குனராக இருந்துதான் வந்து இன்னைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். அடுத்த சீமானாக மாறிக்கொண்டிருக்கிறாரா அல்லது மாறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறாரா அந்த இயக்குனர், திரைப்பட இயக்குனர்? இதைத்தான் நம்ம இன்னைக்கு பேச இருக்கிறோம். அகைன் நான் திருப்பி சொல்றேன், ஒரு முக்கியமானது ஒரு வீடியோ முக்கியமானது ஒரு வீடியோ நம்ம சொல்றதுக்கு காரணம் என்ன, இப்ப மக்கிய மற்ற வீடியோக்கெல்லாம் முக்கியம் இல்லாத வீடியோ அப்படி அல்ல. நிகழ்காலத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை வைத்து பேசக்கூடிய போக்கு ஒன்று. இதை இதை ஒரு நீங்க இன்னும் ஆறு மாதம் கழித்து இந்த வீடியோ பார்த்தால் கூட சமகால அரசியலை தாண்டி தத்துவார்த்த ரீதியில் தமிழ்நாட்டிற்கு நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய பேராபத்தை பற்றி பேசக்கூடிய வீடியோக்களில் இதுவும் ஒன்று. எனவே அந்த அடிப்படையில் இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோ நினைக்கிறேன். திருமாவளவனுக்கு எதிராக என்ன சதி நடக்கிறது, அந்த இயக்குனர் எந்த இடத்தில் எந்த அடிப்படையில் சீமானாக மாறிக்கொண்டிருக்கிறார் என்பதெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் பேசலாம், பார்க்கலாம். வீடியோவுக்குள் செல்லும். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. முன்னதாக அனைவருக்கும் இனிய உழைப்பாளர் தின, மே தின நல் வாழ்த்துகள் இதை சொல்லிட்டு இப்போ முதல்ல நம்ம வந்து திருமாவளவனுக்கு எதிராக என்ன அரசியல் சதி நடக்கிறது, அது எந்த இடத்திலிருந்து நடக்கிறது, இன்னொரு சீமானாக மாறுகிறாரா அந்த இயக்குனர் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது முதல்ல சீமான் என்ன செய்தார் அல்லது என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமா திருப்பி ஒரு முறை நம்ம வந்து பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது. அது அதை பார்த்துட்டு அப்ப அதை சொன்னாதான் திருமாவளவனுக்கு எதிராக என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் சொல்லுகின்ற பொழுது அது இன்னும் தெளிவா புரியும். அப்படிங்கிறதுனால நம்ம அதில் சீமான் செய்யக்கூடிய அரசியலை உங்களுக்கு பேசிடுறேன். அதன் பிறகு திருமாவளவனுக்கு எதிராக என்ன நடக்கிறது, அந்த இயக்குனர் தரப்பிலிருந்து வரக்கூடிய சிக்கல்களை நம்ம வந்து பார்ப்போம். இப்ப இப்ப ஒரு வீடியோ வைரலாகி கொண்டிருக்கிறது, நீங்க பார்த்திருப்பீங்க சோசியல் மீடியால. சீமான் ஒரு பேட்டி அளிக்கிறார். அந்த பேட்டியில என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டத்தினுடைய அந்த போராட்டத்தின் பொழுது நடைபெற்ற துப்பாக்கி சூட்டில் நாம் கிட்டத்தட்ட நம்முடைய தமிழ் சொந்தங்கள் பதிமூன்று பேரை நாம் வந்து என்ன செய்றோம், பறிகொடுக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி நடத்திய அவருடைய ஆட்சியில் நடைபெற்ற அந்த துப்பாக்கி சூடு, அதை டிவியில பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று எடப்பாடி பழனிசாமி சொன்னார். இது குறித்து சீமானிடம் கேள்வி கேட்கப்பட்ட பொழுது அவர் என்ன சொல்றாரு, ஆமா உண்மைதான், ஐயா ரொம்ப நல்லவர், ஐயாவுக்கு இது தெரியாது, எல்லாம் ஒன்றிய உள உள்துறை அதிகாரிகள் இருந்து வந்து ஒன்றிய உள்துறை அமைச்சக அதிகாரிகளிடமிருந்து வந்த கட்டளை அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப நம்மோட கேள்வி என்ன அப்படின்னு சொன்னாங்க, அப்ப கூட அவர் modi அரசுன்னு சொல்ல மாட்டேங்கிறார். modi அரசு, பாஜக அரசு, பாஜக அரசு தான் சொல்ல சொல்லிச்சு அந்த மாதிரி கூட சொல்ல மாட்டேங்கிறாரு. ரொம்ப கவனமா அந்த வார்த்தைகளை கையாளுகிறார். இப்போ ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுல தமிழ்நாடு காவல்துறை இல்லைங்க. தமிழ்நாடு காவல்துறை அதனுடைய தலைவர் வந்து முதலமைச்சர்.
உள்துறைக்குன்னு சில பொறுப்புகள் இருக்குது, எஸ் அப்கோர்ஸ். ஆனால் தமிழ்நாட்டிற்குள்ள ஒரு துப்பாக்கிச் சூட்டை நடத்த வேண்டும் என்று முடிவெடுக்கக்கூடிய அளவிற்கான அதிகாரம் யாருக்கு கிடையாது? உள்துறை அமைச்சகத்துக்கு, ஒன்றிய உள்துறை அமைச்சகத்துக்கு கிடையாது, அது முதலமைச்சருக்கு தான். ஆனால் அதை வந்து சீமான் என்ன செய்யறாரு? பூசி மொழிகி எடப்பாடி பழனிசாமியை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார் அல்லவா? இதன் பின்னணி என்ன, இதன் காரணம் என்ன அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். மேலோட்டமா சீமான் வந்து modi ஆதரவாளர் அல்லது பாஜகவுடைய பி டீம் அல்லது எடப்பாடி பழனிசாமி ஆதரவாக வேலை பார்க்கிறார் அப்படின்னு சொல்றது அல்ல. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல பாஜக மற்ற எல்லா மாநிலங்களிலும் வளர்கிறது. பாஜக என்பதை விட கூட நான் இப்படி பாக்குறேன், ஆரிய சிந்தனை, பார்ப்பனிய சிந்தனை, வலதுசாரி சிந்தனையை இந்தியா முழுவதும் ஆர் எஸ் எஸ் பாஜகவும் விதைத்துக் கொண்டே வருகிறது. தமிழ்நாடு, கேரளா போன்ற சில மாநிலங்களில் மட்டும்தான் அவர்களால் கால் ஊன்ற முடியவில்லை. அதுல குறிப்பா தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாமல் போனதற்கு என்ன சிக்கல், என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது, இங்க இருக்கக்கூடிய திமுக உள்ளிட்ட கட்சிகள், இதனுடைய வேர் எங்க போய் நிக்குதுன்னு பாத்தீங்கன்னா தந்தை பெரியார். அப்ப பெரியார் இங்கே பார்ப்பனியம் என்றால் என்ன, வலதுசாரி சிந்தனை என்றால் என்ன என்பதை பற்றி மிக தெளிவாக மக்களுக்கு என்ன செஞ்சுட்டு போயிட்டாரு, புரிய வச்சுட்டு போயிட்டாரு. பெரியார் தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக, தமிழர்களின் நலனுக்காக தன் வாழ்நாள் முழுக்க உழைத்தார். பெரியாரை இந்த சமூகம் தூக்கி கொண்டாடுகிறது. அவருடைய தியாகத்தை அவருடைய தியாகத்தை என்ன செய்யுது, போற்றி புகழ்கிறது. அவர் காட்டிய வழியில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அப்போ இது வந்து ஆரியத்திற்கும் பார்ப்பனியத்திற்கும் சிக்கலா இருக்குது. இப்ப பெரியாரின் மீதான நன்மதிப்பை உடைக்கணும். பெரியாரின் மீதான மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை உடைத்தால் தான் திராவிட கட்சிகளின் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய ஈர்ப்பு, திராவிட கட்சிகளுக்கு செல்லக்கூடிய வாக்கை உடைக்க முடியும்னு பார்ப்பனியம் முடிவெடுக்கிறது. அப்ப பெரியாரின் மீதான நன்மதிப்பை எப்படி உடைக்கிறது? பெரியார் தமிழர்களுக்கு எல்லாம் செஞ்சிருக்காரு, பெரியார் தமிழ்நாட்டுக்கு நிறைய செஞ்சிருக்காரு, பெரியார் தான் தமிழினத்திற்கு வந்து நிறைய உரிமைகளை பெற்றுக் கொடுத்தார். இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு சமூகத்துல, எஸ் அப்கோர்ஸ் அது உண்மையும் கூட. அதை வந்து மயிலாப்பூர்ல இருந்து வந்து ஒருத்தர் பேசுறாருன்னு வைங்க, பெரியார் என்னங்க செஞ்சாரு தமிழருக்கு அப்படின்னு சொன்னோன்னே இங்க இருக்கிறோம் சொல்லுவான், சார் வீடுங்க சார், ஓ மயிலாப்பூரா சார், சரிதான் சார், அப்ப நீங்க அப்படிதான் சார் பேசுவீங்கன்னு ஒரு முடிவுக்கு வந்துருவான். ஏன்னா அதன் பின்னால் இருக்கக்கூடிய அந்த நூலிலை வேறுபாடு என்னன்னு உங்களுக்கு புரியும். அப்ப பார்ப்பனியம் என்ன நினைக்கிறது, ஆரியம் என்ன முடிவெடுக்கிறது என்று சொன்னால், தமிழ், தமிழர், தமிழ்நாடு நலன் என்று பேசக்கூடிய ஒரு இயக்கம் அல்லது ஒரு கட்சி உருவாக வேண்டும். அந்த கட்சி அதனுடைய தலைவர் முழுக்க முழுக்க என்ன சொல்றது, அந்த தூய்மைவாதம் சொல்றோம் இல்லையா, அதி தூய்மைவாதம், அந்த மாதிரியான ஒரு இடத்துல நின்று உரையாடலை நடத்தணும். முழுக்க முழுக்க தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்பது போன்ற ஒரு அரசியலை பேசக்கூடிய ஒருவர் தமிழ்நாட்டிலிருந்து உருவாகி வந்து அவர் பெரியாரே தமிழர் இல்லை என்று சொல்ல வேண்டும். பெரியாரை அவர் நிராகரிக்கணும். ஏன்னா மயிலாப்பூர்ல இருந்து ஒருத்தர் வந்து நிராகரிச்சார்னா மக்கள் நம்ப மாட்டான். அப்போ தமிழ் சமூகத்திலிருந்து ஒருத்தர் வரணும், அவர் வந்து நிராகரிக்கணும். தமிழ்நாட்டினுடைய சிக்கல்களுக்கு காரணமே பெரியார் தான் சொல்லணும். தமிழ்நாட்டுடைய சிக்கல்களுக்கு காரணமே ஆரிய சித்தாந்தம் அல்ல, பார்ப்பனிய சித்தாந்தம் அல்ல, இந்திய ஒன்றியம் அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கிறது அல்லவா, இதுவல்ல. இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்றது அதிகார குவியல் அல்ல பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் யாரு? திராவிட கட்சிகள், திராவிட சித்தாந்தம். திராவிட சித்தாந்தம் என்றால் வேற ஒன்றுமே இல்லை, திமுக தான் என்று திமுக போய் அவர் முடிக்கணும். அதன் மூலம் திமுகவையும் திராவிட சித்தாந்தத்தையும் திராவிட இயக்கத்தையும் நீர்த்து போக வைக்க வேண்டும். திமுக அல்லது திராவிட இயக்கம் அல்லது திராவிட சிந்தனை நீர்த்து போக செய்யப்பட்டு விட்டால் ஆரியம் பார்ப்பனியம் எளிதில் தமிழ்நாட்டிற்குள் வளர்ந்து விட முடியும். இதுதான் டாஸ்க், இதுதான் ப்ராஜெக்ட். இதுக்கு இந்த ப்ராஜெக்ட் தான் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? சீமானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை சீமான் செவ்வனை செய்து கொண்டிருக்கிறார், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் நடைபெற்ற ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டை அவர் என்ன செய்ய மாட்டேங்கிறாரு? நீங்க அண்ணன் விஎன்ஆர்எஸ் அவர்கள் ஒரு பெரும் குற்றச்சாட்டை வைத்தார். நீங்க வந்து ஸ்டெர்லைட் போராட்டத்தில் பதிமூன்று பேர் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். அந்த போராட்டத்தில் பத்துக்கும் மேற்பட்ட நாம் தமிழர் சொந்தங்கள் கைது செய்யப்படுகிறார்கள் எடப்பாடி பழனிசாமி அரசினால் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார்கள் என்பதற்காக. அதை கண்டித்து சீமான் ஒரு கண்டன அறிக்கை கூட கொடுக்கவில்லை என்று அண்ணன் விஎன்ஆர்எஸ் அவர்கள் சொல்லுகிறார். சீமான் தூத்துக்குடி சிட்டிக்குள்ளே வர மறுத்தார். ஏன்னா சி தூத்துக்குடி சிட்டிக்குள்ள வந்தா பத்திரிகையாளர்கள் ஸ்டெர்லைட்டை பற்றி கேள்வி கேட்பார்கள். பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்பது மட்டுமல்ல, இவரே ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக பேச வேண்டிய கட்டாயம் வரும். எனவே அவர் அன்றைக்கு சூழலுக்கு அதை தவிர்த்தார் என்றால் கடுமையான குற்றச்சாட்டுகளை சொல்லுகிறார். அப்ப இது எல்லாத்தையும் நீங்க இந்த டாட்ஸ் எல்லாம் இணைச்சு பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு ஒன்று புரியும். என்ன அப்படின்னா, சீமானுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்ன, அதை அவர் செவ்வனே செய்கிறார். பட் அதுல சக்சஸ் பண்ணாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன் சக்சஸ் பண்ண முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக இப்போ ஆட்சிக்கு வந்தது. கடந்த முறை நாடாளுமன்றத்துல நாற்பதுக்குல முப்பத்தி ஒன்பது தொகுதியில் புதுவையோடு சேர்த்து நாற்பதில் முப்பத்தி ஒன்பதில் வெற்றி பெறுகிறது. அப்போ இவங்களுடைய பாஸ் கடுப்பாகிறாங்க, உனக்கு கொடுத்த அசைன்மெண்ட் என்ன ஆச்சு, ஏன் நீ கம்ப்ளீட் பண்ணல என்று பார்க்கின்ற பொழுது தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு சிக்கல் வருது. என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிறிஸ்டின் முஸ்லீம் வாக்குகள் அப்படியே திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு செல்கிறது. சீமான் எவ்வளவு முயற்சி செய்தும் அதை உடைக்க முடியவில்லை. அப்ப மேல இருந்து பாஸ் கேள்வி என்ன கேள்வி கேட்கிறாரு, என்ன ஆச்சு? அந்த விரக்தியில தான் சீமான் என்ன சொன்னார்னா, சாத்தானின் பிள்ளைகள் என்று இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சொன்னார். நல்லா புரியணும், நீங்க இந்த கவனமா கவனிக்கீங்க, ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். கொடுத்த டாஸ்க கம்ப்ளீட் பண்ணலேன்னு மேலே இருந்து மேலதிகாரி கேட்கிறாரு. அப்போ அதுக்கு காரணம் யாருன்னு சீமான் தேடுகின்ற பொழுது கிறிஸ்டின் முஸ்லீம் வாக்குகள் அப்படியே யாருக்கு வந்துருது? திமுக கூட்டணிக்கு வருகிறது. சோ நமக்கு தலைவலி இந்த முஸ்லீம் கிறிஸ்டின் வாக்குகள், நம்ம எவ்வளவு சொன்னாலும் இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் சொன்னாரு, நான் எவ்வளவு சொல்லி பார்த்துட்டேன் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படி இப்படின்னா அது அதனுடைய வெளிப்பாடு. Right, okay. இப்ப சீமானுடைய கோபத்துக்கு காரணம் நமக்கு தெரியுது, சீமானுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் என்னன்னு நமக்கு புரியுது, அதை கம்ப்ளீட் பண்ண முடியல, அந்த விரக்தியில என்ன செய்கிறார் அப்படிங்கிறது புரியுது. ரைட், இது ஒரு செக்டார். அகைன் கிறிஸ்டியன் முஸ்லீம் மட்டும்தானா? ஹிந்து சமுதாயம் முற்று முழுவதுமாக பார்ப்பனிய தன்மையை ஏற்றுக்கொண்டு, வர்ணாசிரம தர்மத்தை ஏற்றுக்கொண்டு வர்ணாசிரம கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு, முழுக்க வலதுசாரி சிந்தனைகளை ஏற்றுக்கொண்டு எல்லா இந்துக்களும் பாஜகவிற்கும் பார்ப்பனியத்திற்கும் பார்ப்பனிய கொள்கைகளுக்கும் துணை போகிறார்களான்னா இல்ல. அப்ப பார்ப்பனிய கொள்கைகளை கடுமையாக எதிர்ப்பது யாரு? ஒன்று பெரியார் இயக்கங்கள், அதுக்கு சீமான களமிறக்கியாச்சு. அடுத்தது யாரு அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இங்க இருக்கக்கூடிய ஹிந்து மதத்திற்குள் இருக்கக்கூடிய தலித்துகள். தலித்துகள் மிக கடுமையாக இந்த வலதுசாரி சித்தாந்தத்திற்கு எதிரானவர்களாக அல்லது வலதுசாரி சித்தாந்தத்திற்கு பார்ப்பனிய சித்தாந்தத்திற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய இடத்தில் அவர்கள் இல்லை தமிழ்நாட்டுல. ஏன் இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப முக்கியம், இங்க இருக்கக்கூடிய இடதுசாரிகளும் திராவிட இயக்கங்களும் அவங்க மத்தியில ஒர்க் பண்ணது ஒரு காரணம். அது ஒரு காரணம் அப்படின்னா அதை விட பல மடங்கு காரணம், அதை விட மிக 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 எத்தனை மிக வேணாலும் போட்டுக்கங்க, முக்கியமான காரணம் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன். அவருடைய வருகைக்கு பிறகு தலித்துகள் பெருவாரியாக எழுச்சி தமிழர் முனைவர் தொல் thiruma அவர்களினுடைய தலைமையின் கீழ் அணிவகுக்கிறார்கள், அவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்கிறார்கள். முனைவர் தொல் thiruma அவர்கள் அம்பேத்கரியம் என்றால் என்ன, பெரியார் யார், பெரியாரியம் என்றால் என்ன, மார்க்சியம் என்றால் என்ன என்று மிக எளிய முறையில் ஆழமான இந்த சித்தாந்தங்களை எளிய முறையில் வகுப்பெடுக்கும் ஒரு பேராசிரியராக மாறுகிறார். தலித் இளைஞர்கள் மத்தியில் அவர் பெரியாரையும் அம்பேத்கரையும் பௌத்தத்தையும் மார்க்சையும் கொண்டு போய் சேர்க்கிறார். இப்போ தலித் இளைஞர்கள் வட மாநிலங்களில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களால், குறிப்பாக மாயாவதி எடுத்த தவறான முடிவுகளால், ராம்விலாஸ் பாஸ்வான் போன்றவர்கள் எடுத்த தவறான முடிவுகளால் தலித் இளைஞர்கள் எந்த திசைவழி போக்கில் நகர்ந்தார்கள் அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு தெரியும். இப்ப தமிழ்நாட்டுல முனைவர் thiruma அவர்களுக்கு ஒன்றிய அமைச்சர் பதவி ஆசை காட்டப்படுகிறது, பேரம் பேசப்படுகிறது. அவர் எதற்கும் இடம் கொடுக்க மறுத்து மிக உறுதியாக இந்த பாசிச எதிர்ப்பில், பார்ப்பனிய எதிர்ப்பில், சனாதன எதிர்ப்பில் இதுல எல்லாம் அவர் உறுதியாக நின்று அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, இப்ப அவர் பின்னால் அணிவகுத்து நிற்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளும் அந்த இடத்துக்கு நகர்றாங்க. அப்ப அகைன் இந்த பக்கம் கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் ஓட்டு அப்படியே கன்சாலிடேட் ஆகுது, தலித்துகளின் வாக்குகள் அப்படியே போய் நிக்குது. இதை உடைக்கணும், இதை உடைக்க முடியல. மற்ற எல்லா இடைநிலை சமூகங்களுக்குள்ளும், நான் சொல்றது மற்ற எல்லா பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்குள்ளும் அங்கங்கிருந்து ஒரு தலைவரை உருவாக்கி அந்த தலைவர்களின் மூலமாக ஒவ்வொரு பகுதிகளிலும் ஓரளவுக்கு பாக்கெட் பாக்கெட்டா வலதுசாரி சித்தாந்தத்தை ஆரியம் புகுத்தி விட்டது.
அது முழுவதும் வெற்றி பெற்று விட்டதுன்னு நான் சொல்ல மாட்டேன், ஓரளவிற்கு புகுத்தி விட்டார்கள். ஆனால் thiruma அவர்கள் ஒரு அரணாக கோட்டையாக நிற்கிறார். இப்ப என்ன பண்ணணும்? அடுத்த டாஸ்க்கு, எப்படி பெரியாரின் நன்மதிப்பை சீர்குலைத்தார்களோ அதே மாதிரி திருமாவின் மீதான நன்மதிப்பை சீர்குலைக்க வேண்டும். நல்லா கவனிச்சுட்டே வாங்க. அங்க சீமானுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் பெரியாரின் மீதான நன்மதிப்பை சீர்குலைப்பது, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் திராவிடம் தான் என்று சொல்வது. இப்ப இவங்க திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக ஒரு அரசியல் சதியை நிறைவேற்றணும். வேறு ஒரு பிசி எம்பிசி லீடர் இதை பேசினார் அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் திருமாவளவனுக்கு பிளஸ்ஸா மாறக்கூடும். ஏன்னா தலித் இளைஞர்கள் மேலும் அவரை நோக்கி அணிவகுப்பார்கள், கன்சாலிடேட் ஆவாங்க. அப்ப அப்படி செய்யக்கூடாது. என்ன பண்ணலாம்? தலித் சமூகத்திலிருந்தே ஒருத்தர் எடுப்போம். தலித் சமூகத்திலிருந்து எழுந்து வரக்கூடிய ஒருவர் அம்பேத்கரை ஒரு கையில் பிடித்துக் கொண்டு, எப்படி அங்கே தமிழ் தமிழர் என்ற தளத்தில் நின்று பெரியாரை தமிழர் இல்லை என்று சொன்னார்களோ அதே மாதிரி இங்க ஒருத்தர் அம்பேத்கரை கையில் எடுத்துக்கொண்டு பௌத்தத்தை கையில் எடுத்துக்கொண்டு திருமாவளவனை நிராகரிக்க வேண்டும். திருமாவளவன் தான் சிக்கல்களுக்கு காரணம்னு சொல்லணும். திருமாவளவனுடைய அரசியல் வந்து தலித்துகளுக்கு விடுதலையை பெற்றுத் தராது, வெற்றியை பெற்றுத் தராது என்று பேச வேண்டும். அதன் மூலம் தலித்துகளுக்குள் ஒரு பிளவை உருவாக்க வேண்டும். தலித் இளைஞர்களை மடைமாற்ற வேண்டும். எப்படி மாற்றுவது? இப்ப இளைஞர்கள் யார் யாரால் எளிதில் ஈர்க்கப்படுவார்கள் இல்லையா? thiruma அவர்கள் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எத்தனை ஆண்டு கால உழைப்புன்னு யோசிச்சுக்கங்க. கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக ஒரு மனிதன் திருமணம் செய்து கொள்ளாமல் சரியா சாப்பிட மாட்டாரு, சரியா தூங்க மாட்டார். நான் பெர்சனலா பார்த்திருக்கிறேன். கால்கள் இரண்டும் வீங்கி போய் தமிழ்நாடு முழுக்க கத்தி வீதி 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 வீதியா சுத்தி ஒரு மனிதன் அமைப்பாய் திரள்வோம் என்று இளைஞர்களை அமைப்பாய் திரட்டி இருக்கிறார். அப்போ இன்னொருத்தர் அந்த இடத்துக்கு அதே மாதிரி வந்து திருமாவின் மீதான நன்மதிப்பை உடைத்து தலித் இளைஞர்களை பிரிக்க வேண்டும், அவருடைய வாக்குகளை பிரிக்க வேண்டும், அங்கே வந்து அதை ஸ்பிளிட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு இன்னும் ஒரு முப்பது நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஒருத்தர் உழைக்கணும். அவ்வளவுக்குலாம் டைம் இல்லை, சீக்கிரம் நடக்கணும். அப்ப சீக்கிரம் எளிதில் இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய வலிமை யாருக்கு இருக்கும்? திரைத்துறையை சேர்ந்தவருக்கு இருக்கும். அப்ப திரைத்துறையிலிருந்து ஒருவரை தேர்ந்தெடுப்போம், அவரை புகழ் பெற்றவராக மாற்றுவோம். அப்ப அவரை எப்படி புகழ் பெற்றவராக மாற்றுவது? ரைட், எஸ், அப்கோர்ஸ் அவர் திறமைசாலியா? நூறு விழுக்காடு, அதுல மாற்றுக்கருத்து இல்லை. ஏன்னா திறமை இல்லாதவராக இருந்தாலும் சிக்கல். அப்போ ஒரு திறமைசாலியை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த திறமைசாலியை மேலும் புகழ் பெற்றவராக மாற்ற வேண்டும். அப்படி மேலும் புகழ் பெற்றவராக அவரை மாற்றுவதற்கு உச்ச நட்சத்திரத்தினுடைய கால்ஷீட்ஸ் அவருக்கு கிடைக்க வேண்டும். அவர் உச்சபட்ச திரைத்துறையில் இயக்குநர்களில் அவர் ஒரு உச்ச நட்சத்திரமாக மாற வேண்டும். அப்படி மாறிய பிறகு அவர் இந்த அரசியலை பேச வேண்டும், அல்லது அவரை சுற்றி இருப்பவர்களை, அவரை சார்ந்தோர் இந்த அரசியலை பேச வேண்டும்.
அதான் இப்ப நடக்கு. இப்போ இது வந்து என்ன செய்யும் அப்படின்னா, திருமாவளவனை பலவீனப்படுத்தி திருமாவளவனுக்கு எதிராக இந்த அரசியல் சதிகளின் மூலம் இளைஞர்களை மெல்ல டேக் டைவர்ஷன் போடுறதுக்கான வேலை செய்யும். எப்படி அங்கே ஒரு அதி தூய்மைவாதம் பேசப்பட்டதோ அதே மாதிரியான ஒரு அதி தூய்மைவாதம் இங்கே பேச. அங்கே தமிழ் தமிழர் என்று சொல்லி மற்றவர்களை எல்லாம் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் இல்லாம எல்லாரையும் வெளியேறு என்று சொன்னார்களோ, நீ போ நீ வேண்டாம் என்று சொன்னார்களோ, அதே மாதிரி இங்கே சாதி அடிப்படையிலான அதி தூய்மைவாதத்தை பேசி நீ வேண்டாம் போ. இப்ப இதை சொன்னோன்னா நாங்களா வேண்டாங்கிறோம், அவங்க தானே சொன்னாங்க. சாதியவாதிகள் சொல்லுகிறார்கள். சாதியவாதிகளுக்கு எதிராக அதே சாதிகளில் இருந்து அதற்கு எதிராக போராடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் அவர்களையும் சேர்த்து வெளியில போங்கிறீங்க. திராவிட இயக்க சிந்தனையாளர்களையும் மார்க்சிய சிந்தனையாளர்களையும் நீங்கள் சேர்த்து வெளியில போங்கிறீங்க. அம்பேத்கரிய சிந்தனையாளர்களாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை சேர்ந்தவர்களை நீங்கள் வெளியேறு என்று சொல்கிறீர்கள். இதுதான் இங்க. அப்போ அங்க அங்க அதான் நடந்துச்சு, அதே தான் இங்கேயும் நடக்குது. நீங்க ரொம்ப ரெண்டையும் ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்றது தெளிவா புரியும். ரைட், ரொம்ப முக்கியமானது, கவனமா கவனிக்கணும். இது சரி, இப்படி நடந்துச்சுன்னா என்ன ஆகும்? ரைட், இப்படி நடந்துச்சுன்னா என்ன ஆகும்? இன்றைக்கு மாயாவதி பலவீனப்படுத்தப்பட்டு விட்டார் உத்தரப்பிரதேசத்துல. எப்படி பலவீனப்படுத்தப்பட்டார் என்று தெரியும். ராம்விலாஸ் பாஸ்வான் பலவீனப்படுத்தப்பட்டு விட்டார். இதன் மூலம் அங்கே இருக்கக்கூடிய தலித்துகள் மீண்டும் குரலற்றவர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். தலித்துகளினுடைய வாக்குகளை இன்றைக்கு பாஜக பெற தொடங்கிவிட்டது வட இந்தியாவுல. தமிழ்நாட்டில் அதே மாதிரி மீண்டும் தலித்துகளை குரலற்றவர்களாக மாற்றி தலித்துகளினுடைய வாக்கு வங்கியை வலதுசாரி சிந்தனை பக்கம் திருப்பி ஸ்பிளிட் பண்ணி அதை வந்து இங்கே பார்ப்பனியம், ஆரியம், வலதுசாரி சித்தாந்தம் கால் ஊன்றுவதற்கு ஒரு அடித்தளம் இடப்படும். அதை நோக்கி நகரத் தொடங்கி விட்டார்கள். இப்ப இதை வந்து இளைஞர்கள் விருப்பு வெறுப்பின்றி புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏன் இவ்வளவு ஒரு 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 குற்றச்சாட்டா, இது அபாண்டமான குற்றச்சாட்டா அப்படிலாம் கேட்டீங்கன்னா நான் அப்படி சொல்ல, உங்களுடைய செயல்பாடுகளின் மேல் இருந்து எழக்கூடிய ஐயங்கள், சந்தேகங்கள், அதற்கான வலுவான ஆதாரங்களை நீங்கள் தந்து கொண்டே இருக்கிறீர்கள் தொடர்ச்சியாக, இல்லையா? அப்போ நீங்க பிரதான எதிரி யார், பொது எதிரி யார் என்பதில் உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்க வேண்டும். அந்த பொது எதிரியை வீழ்த்துவதற்கு ஒருவர் சமரசங்களை செய்து கொண்டு சமூகத்தில் இருக்கக்கூடிய கல யதார்த்தத்தை புரிந்து கொண்டு அவர் வீரியத்தோடு சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது நீங்கள் வீரியத்தோடு சண்டை போடுபவரை குற்றவாளி கூண்டில் நிறுத்துவது யாருக்காக, யாருக்கு சாதகமாக அப்படிங்கிற கேள்விகளுக்கு தான் இங்கே பதில் தேவை.
இது இது யார் மீதும் தனிப்பட்ட வெறுப்பினாலோ அல்லது தனிப்பட்ட அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஒரே ஒரு அச்சம், பார்ப்பனியம், ஆரியம், வலதுசாரி சிந்தனை தமிழ்நாட்டிற்குள் காலூன்றி விடக்கூடாது, தேர்தல் அரசியலில் வெற்றி பெற்று விடக்கூடாது அப்படிங்கிற பதட்டம் தான். மற்றபடி இது ஒரு இது ஒரு தோழமை சுட்டுதல், இது ஒரு நட்பு முரண் அப்படி கூட வச்சுக்கலாம். எனக்கான பகை முரண் என்பது பாஜகவும் ஆர் எஸ் எஸும் வலதுசாரி சிந்தனையும். எனக்கான நட்பு முரண் அப்படிங்கிறது இது எல்லாமே. அப்கோர்ஸ் எனக்கு இடதுசாரிகள் மீது விமர்சனம் இருக்கு, என் மீது இடதுசாரிகளுக்கு விமர்சனம் இருக்கலாம் இல்லையா? திராவிட இயக்கங்களுக்கு இடதுசாரி இயக்கங்களின் மீது விமர்சனம் இருக்கிறது, இடதுசாரி இயக்கங்களுக்கு திராவிட இயக்கங்களின் மீது விமர்சனம் இருக்கிறது. திருமாவளவனுக்கு திராவிட இயக்கங்களின் மீதும் கம்யூனிஸ்ட் இயக்கங்களின் மீது விமர்சனம் இருக்கலாம், கண்டிப்பா இருக்கும். காங்கிரஸ் மீது முற்று முழுவதுமாக விமர்சனமே இல்லாமல் திருமாவளவன் இருக்கிறார் அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. திருமாவளவனுக்கு விமர்சனம் இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி இன்றைக்கு பொது எதிரி யார் என்பதில் திருமாவளவன் அவர்கள் தெளிவாக இருக்கிறார். அதனால திருமாவளவனுக்கு போய் வகுப்பெடுக்கக்கூடிய அளவுல இங்க வேற யாரும் சமூகத்திலும், நான் சொல்றது அவருக்கு அம்பேத்கரை கற்றுக் கொடுப்பது அல்லது அவருக்கே தலித்திய வகுப்புகளை எடுப்பதற்கான சில முயற்சி செய்கிறார்கள். அதை அது சிறுபிள்ளைத்தனமானது. ஏன்னா அவர் அளவுக்கு நீங்க களத்திலையும் உழைக்கல, அவர் அளவுக்கு நீங்க ஆழமாகவும் வாசிக்கல. ரைட். ஆனா இதை புரிந்து கொண்டு பொது எதிரியை நோக்கி நடக்கக்கூடிய இந்த போரில் நாம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், ஒருவேளை இப்படிலாம் இந்த மாதிரிலாம் இல்லைங்க, அப்படிலாம் எதுவும் கிடையாது, எங்களுக்கு ஒன்லி கருத்து வேறுபாடு மட்டும்தான் அப்படின்னு ஒருவேளை இருக்கும் என்றால் நான் வந்து என்னுடைய விமர்சனங்களை திரும்ப பெறவும் கூட தயாரா இருக்கேன், தப்பு இல்லை. எங்களுடைய நோக்கம் தவறில்லை, எங்களுக்கு கருத்து மாறுபாடு தான் என்பது என்பதாக நான் யாரை நோக்கி இந்த விமர்சனங்களை வைக்கிறேனோ அந்த தோழமைகளுக்கு, அந்த தோழர்களுக்கு, என் சகோதரர்களுக்கு, சகோதரிகளுக்கு அவ்வாறு ஒருவேளை உங்களுடைய பார்வையில் தான் தவறு இருக்குது நீங்க நினைச்சீங்கன்னா நான் என் கருத்தை திரும்ப பெற்றுக் கொள்வதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் பொது எதிரியை எதிர்த்து சண்டை போடக்கூடிய அந்த சண்டையில் நாம் எல்லோரும் இணைந்து சண்டை போடுவோம் வாருங்கள் என்பதைத்தான் நான் மீண்டும் அழைக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு முறை உரக்கச் சொல்லுகிறேன், பொது எதிரி யார் என்பதில் உறுதியாக இருப்போம். பார்ப்பனியம், வலதுசாரி சித்தாந்தம் என்பதுதான் நம்முடைய பொது எதிரி. மீண்டும் சொல்கிறேன், தனிப்பட்ட நபர்கள் அல்ல, பார்ப்பனர்கள் அல்ல, பார்ப்பனியம் என்ற அந்த சித்தாந்தம் என்பதில் தெளிவாக இருப்போம் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள். Tamil Kelvi மற்றும் ஒரு யூடியூப் அல்ல, ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். இந்த வீடியோவின் மீது உங்களுக்கு எதிரும் மாற்று கருத்துக்கள் இருந்தால் கூட நாகரிகமான முறையில் நீங்கள் பின்னூட்டங்களை இடலாம். உங்கள் கருத்து சரியானதாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்வதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாம் அனைவரும் தோழர்களே என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.